What is your name? My name is Raja. What is your father's name? My father's name is Subramani. What is your name? My name is Raja. What is your father's name? My father's name is Subramani.
ஏண்டா இப்படி அர்த்தராத்திரியில கத்திட்டு உயிரை வாங்குற?
உங்களுக்கு நான் இங்கிலீஷ் பேசுறத பார்த்து பொறாம, அதான் கத்துறேங்கிறீங்க.
நாலே நாலு வார்த்தை அரை மணி நேரமா இங்கிலீஷ்ல கடிச்சு கொதறிட்டு இருக்கிற, அதுல எனக்கு என்ன பொறாமையா?
என்ன ராஜா, என்ன இது புதுசா?
டெய்லி டீச்சர் கிட்ட இங்கிலீஷ் டியூஷன் போறல.
Very good, keep it up.
What is your name? My name is Raja. What is your father's name? My father's name is Subramani. What is your name? My name is Raja. What is your name? My name is Raja. What is your father's name? Father's name is Subramani. What is your name?
Super, very good.
My name is Raja. What is your father's name?
தலை விதிடா.
Father's name is Subramani.
Raja, நம்ம லட்சியத்துல பாதி வெற்றி அடைஞ்சிட்டோம். நீ பேசுற இங்கிலீஷ் கேட்டு அந்த பொண்ணே வெறி குட்டுன்ட்டான். இனி அடுத்தது வேலைதான்.
என்ன வேலைனே?
அது சஸ்பென்ஸ், அங்க போனதும் தெரிஞ்சுக்கலாம்.
எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்லனே, ஆனா அது அந்த கம்ப்யூட்டர் பைய வேலையை விட வசத்தியா இருக்கணும்னே.
கவலைப்படாத, இந்த ஊர்லயே வசதியான வேலை அதுதான். அது விஷயமா தான் ஒரு முக்கியமான ஆளை பார்க்க போறோம்.
யாருண்ணே?
இந்த ஊர் கலெக்டர். Follow me. அடவா. ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
நமஸ்காரம். ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆபீசர் பரமசிவத்துக்கு ஏதோ ரிலேஷன் சொன்னா, நீங்க அவருக்கு என்ன வேணும்?
தம்பி பழைய கலெக்டர் ஐயாவோட பேரனுங்க.
பேரனா?
ஆமாங்க.
Very good, very good, very good. உங்க தாத்தா எவ்வளவு பெரிய மனுஷன் தெரியுமா? சொல்ல போனா எங்களுக்கெல்லாம் ஒரு குரு மாதிரி. அடாடாடாடாடா, என்ன அட்மினிஸ்ட்ரேஷன், என்ன discipline. He is a great person. ஆமா, நீங்க அவருடைய பேரன், நான் உங்களுக்கு என்ன பண்ணணும்?
ஐயா தம்பிக்கு வேலை இல்லைங்க ஐயா.
அதுக்காக இங்க வரணுமா? உங்க தாத்தா ஒரு டெலிபோன் பண்ணினா 1000 பேரை ஆட்டோமேட்டிக்கா தேடி வருமே.
1000 வேலை வருங்க. ஆனா 1000 வேலையும் அந்த ஒரு வேலைக்கு ஈடாகுமா?
எந்த வேலை?
கலெக்டர் வேலை. அப்படியா? நான் யாரு?
வாட்?
ஆமாங்க ஐயா, இந்த ஊர்ல இவங்க தாத்தாவுக்கு ஏகப்பட்ட மரியாதை. அதுக்கு ஒரே ஒரு காரணம் அவர் கலெக்டரா இருந்ததுனாலதான். அதனால தான் அவரை மாதிரியே இவனை கலெக்டர் ஆக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன்.
நீ முடிவு பண்ணிட்டியா? அப்புறம்
எப்படியாவது இவனை உங்ககிட்ட அசிஸ்டண்டா சேர்த்திட்டு 2 மாசத்துல, வேணாம் வேணாம், ஒரே மாசத்துல எப்படியாவது கலெக்டர் ஆக்கிடுங்க ஐயா.
நான்சென்ஸ்.
ஐயா, பையன் 8ஆம் கிளாஸ் ஃபெயில் ஆயிட்டேன்னு குறவாயிடா போடாதீங்க. பையன் வாயை திறந்தா இங்கிலீஷ் அப்படியே ஊத்துவான். ராஜா தோரப்பா.
What is your name? My name is Raja. What is your father's name? My father's name is Subramani.
Super. எங்க நீங்க சொல்லுங்க பாப்போம். முடியாது. ஏன்னா அதான் எங்க ராஜா. இது மட்டும் இல்லைங்க, உலகத்துல எந்த கலெக்டருக்குமே இல்லாத அபூர்வ திறமை எல்லாம் எங்க ராஜா கிட்ட இருக்கு. சாம்பிள் காட்டட்டுமா?
காட்டுப்பா.
அரா பல்ட்டிய தாண்டராமா ஹனேகா ரைட்ல வா.
லெப்ட்ல வா. நைனா நீ கலந்துக்கிறியா? வேண்டாம் விடு. அடிமா அடிமா. 8ஆம் நம்பர் போடுமா. ஐலட் வா. சீக்கிரம் சுத்து, நல்லா சுத்து, நல்லா சுத்து. பாத்தீங்களா சார்? பாத்தீங்களா சார்? உங்களால முடியுமா?
ஐயோ ஐயோ,
இது மட்டும் இல்லைங்க, ராஜா கம்பு சண்டை எல்லாம் போடுவான். உங்களுக்கே தெரியும், எங்கேயாவது சண்டை கலவரம் நடந்துச்சுன்னா துப்பாக்கி சூடு நடத்துவாங்க. ராஜா கலெக்டர் ஆச்சுன்னா துப்பாக்கியே தேவையில்லைங்க, அதுக்கு ஒரு விசேஷமான தனி ஆயுதமே வச்சிருக்காரு.
ஆந்த்ராக்ஸா?
அது இல்லப்பா, நீ காட்டு ராஜா. பாத்தீங்களா சார்?
ஐயோ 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 ஐயோ,
உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க சார், இந்த திறமையில எதுவுமே இல்லாத நீங்க கலெக்டரா இருக்கும் போது எல்லாமே இருக்கிற இவன் ஏன் சார் கலெக்டர் ஆகக்கூடாது? ஏன் தெரியுங்க sir?
I say get out!
பின் எது பில் எதுன்னு தெரியல, நீங்க கலெக்டரா இருக்கலாமா?
I say get out! Peon! முதல்ல இந்த ரெண்டு பேரையும் கழுத்து வச்சு வெள்ள தள்ளியா?
வாங்க வெளிய. சார் விடுங்க சார். நீங்களும் இவங்களுக்கு எல்லாம் பொறாம ராஜா. நீ கலெக்டர் ஆனா இவங்க எல்லாம் டம்மி ஆயிடுவாங்கல்ல.
இந்த வேலை இல்லாட்டி என்ன, வேற வேலை கிடைக்காமலா போகுது? தம்பி, நீ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க பாக்குற. உன்கிட்ட இல்லாத வச்சு முன்னுக்கு வர நினைக்கிறத விட இருக்கிறத வச்சு முன்னுக்கு வாப்பா. படிப்பு இல்லைன்னா என்ன, உட்கார்ந்து பாக்குற வேலை தான் வேலையா? உழைச்சு சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வேலை இருக்கு. ரெண்டு கையும் காலையும் ஆண்டவன் எது கொடுத்துருக்கான், அதை வச்சு முன்னுக்கு வாப்பா. நம்பிக்கையோட உழைச்சு பாடுபட்டேன்னு வச்சுக்க, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நீ ஓஹோன்னு வருவ.